இந்த தண்ணி ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? நீங்கள் அதை சொல்லுங்க பார்ப்போம்.
முக்கியமாக நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது இந்த நம்ம குறுகிய காலங்களில் பேராசையின் காரணமாக நம்ம அதிக மகசூல் எடுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுற நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசாயன உரத்தை கொட்டிட்டோம் நிலத்துல. அதே மாதிரி பூச்சி மருந்தை நிறைய அடிச்சிட்டோம். அதோட விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணும் கெட்டு போய், மனிதனும் கெட்டு போய், குடிக்கிற நீரும் கெட்டு போச்சு. அதனால தான் அந்த தண்ணியோட இயற்கை சுவை குறைஞ்சி போச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ரசாயன உரமோ மருந்தோ கலப்படம் இல்லாத ஒரு இடம் என்பதால் மட்டுமே இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அருமருந்தாக ஒரு அறுசுவையுடைய ஒரு நீராக இன்னைக்கு இருக்குது.
இது அந்த தாமரை இலை இருக்கிறனாலையும் சொல்லலாமா நம்ம?
தாமரை இலை இருக்கிறதுனால சொல்லலாம் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதே தாமரை இலை வந்து கீழே நிறைய தேக்கங்கள்ல இருக்குது.
இருக்கு.
அந்த தண்ணியெல்லாம் நம்ம குடிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பொல்யூட்டட் ஆயிருது.
ஆமாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இயற்கை தன்மை மாறாமல் பாதுகாப்பாக இருப்பது தான் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.